எல்லாரும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம கவின் கேஸை பற்றி நிறைய பேர் சொல்கிறாங்க. அது கவின் வந்து படிச்சிருக்காரு, 1.5 லட்சம் சம்பாதிக்கிறாரு, கோல்டு மெடலிஸ்ட்டு. அந்த கொலை பண்ண சுர்ஜித்தும் அத்லெட்டு, கோல்டு மெடலிஸ்ட்டு, 24 வயசு பையன் சுர்ஜித்து, கவின் 26 வயசு பையன். அது சொல்கிறீங்களே, நீ ஆணவ கொலை பண்ணால் பண்ணுறாங்க, பிரச்சனை ஆகுது. குறிப்பாக தென் தமிழோட ஜாதி நெருக்கம் ரொம்ப அதிகம். அப்படி இருந்த சூழலில் எதுக்கு பண்ணணும்? இன்றைக்கி வந்து அப்படியே பண்ணால் கூட இருவட்ட சமுதாயம் பண்ணணுமே. இப்போ பட்டியலில் இருக்கிறாங்க, பட்டியல் பழங்குடி சமூக மக்கள்லாம் இன்றைக்கி பொருளாதார ரீதியாக முன்னுக்கு போக முடியல. அப்படி முன்னுக்கு போனவங்க கூட இவன்லாம் பணம் வச்சுருக்கானா, வசதி இருக்கான்னு பார்க்குறாங்க. இதே கவின் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை மதுரை பேரையூரில் ஒரு அருந்ததியர் சமூகம், எஸ்சிஏ அருந்ததியர் சமூகம் சேர்ந்த ஒரு பையன் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவனை கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஏன் ஊடகவியலாளர் பேசலை? கலப்பு திருமணம் வந்து பண்ணுறவங்க பண்ணட்டும். கலப்பு திருமணம் பண்ணுறது மேபி தவறு. கலப்பு திருமணம் பண்ணுறவங்க சந்தோஷப்பட மாட்டாங்க. அப்பா அம்மாவே வாழன்னு விட்டா கூட, அப்பா பையன் பொண்ணு பிடிச்சி பையனை கூட பிடிச்சி பொண்ணு சந்தோஷமாக வாட்டுன்னு சொன்னால் கூட இந்த சொந்தக்காரங்க விட மாட்டாங்க. அந்த சாதி நெருக்கம், சாதி கட்டமைப்பு தகர்க்க முடியாது. எத்தனை பேர் வந்து சொல்கிறீங்க அந்த ஆனால் சுர்ஜித் காதலி இருக்காங்களே சுபாஷினி, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ அழுவாங்க, எவ்வளோ வெக்ஸ் ஆவாங்க, எந்த சூழல் இருக்கிறாங்க, எந்த சூழலில் தள்ளப்பட்டிருக்காங்க, எப்படி மிரட்டப்பட்டிருக்காங்க, எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்னென்ன பிரச்சனை அனுபவிக்கிறாங்க, என்னென்ன ஃபேஸ் பண்ணுறாங்க, என்னென்ன கஷ்டப்படுறாங்க, அவங்க வீட்டில் எவ்வளோ நெருக்கடி இருக்குது, என்ன மாதிரி குடும்ப சூழல் இருக்குது, அவங்க என்னென்ன விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க, அவங்க சமூக வலைத்தளம் எத்தனை பேர் சுபாஷினி தங்கையை இழிவாக கமெண்ட் பண்ணுறீங்க, அசிங்கமாக கமெண்ட் பண்ணுறீங்க. அவங்க கஷ்டத்தை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்களா? அவங்களை இழிவாக கமெண்ட் பண்ணுற அந்த அந்த ஒரு சில முட்டாள்களுக்கு சொல்கிறேன். அவன் இப்படி அவன் சாவுக்கு தான் காரணம்ன்றாங்களே. அன்பாக தானே பழகுறாங்க, அன்பாக தானே பழகுறாங்க, பேசுகிறாங்க. இன்றைக்கி அவங்களை இழிவாக பேசுகிறாங்க. அப்போ அவங்க லவுட் ஸ்பீக்கர் இருக்காங்க, ஸ்ரீ லவுட் ஸ்பீக்கர். அந்த தங்கை தான் வந்து சுபாஷினி சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. நானும் சுபாஷினி சப்போர்ட்டாக பேசுகிறேன். அவங்களோட சூழல் வாழ்வில் எப்படி இருக்குது இன்றைக்கி? இளவரசன் திவ்யா மேட்ரு, அப்புறம் சுவாதி கொலை வழக்கு நடந்தது. இங்கே பக்கம் ராம்குமார் சுவாதி, உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா, அப்புறம் வந்து கண்ணகி முருகேசன், இப்போ பார்த்தீங்கன்னா கவின் சுபாஷினி. இந்த சூழலை தகர்க்கணும்னா 2000 வருஷமாக சாதி கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த சாஸ்திரம் படித்தால அந்த சாதி கட்டமைப்பை யாராலையும் தகர்க்கவே முடியாது. இருக்க வரைக்கும் நானாக ரொம்ப அடிபட்டுருக்கேன், குத்துப்பட்டுருக்கேன். காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேயும் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன் ஜாதி ரீதியாக. இது பண்ணணும்னா படிங்க, படித்து நல்ல நிலைக்கு போங்க. உங்கள் சமூக பெண்களாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. அப்படியே கலப்பு திருமணம் பண்ணால் கூட இருவிட்ட சமூகத்தோட முறைப்படியாக பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இனிமேல் கலப்பு திருமணம் பண்ணுறாங்க சென்னையில் ஜாதி பார்க்க மாட்டாங்க, பணம் இருக்கான்னு பார்ப்பாங்க. மற்ற மாவட்டங்களில் பணத்தை விட ஜாதி பெருசாக பார்ப்பாங்க. முடிஞ்சளவு எல்லோரும் ஒற்றுமையாக இருங்க, அண்ணன் தம்பியாக பழகுங்க, சகோதரத்துவமாக பழகுங்க, எல்லாம் ஒற்றுமையாக இருங்க. எல்லாருக்கும் ஜெய்ஹிந்த், ஜெய் பீம்.